வணக்கம் மக்களே. ஒன்னு போய் நான் ஏன் எடுக்காம விட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு இளம் வீரர்கிட்ட dhoni மன்னிப்பே கேட்டிருக்காராமா. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐபிஎல் தொடர்ல csk அணி இந்த சீசன்ல அதிக போட்டியில தோல்வியை தழுவுனதுக்கு முக்கிய காரணமே பவர் பிளேல களமிறங்கிய வீரர்கள் அதிரடியா விளையாடல அப்படின்றதுனாலதான். csk அணியில இடம்பெற்றிருந்த ராகுல் திரிபாதி, ரச்சின் ரவீந்திரா உள்ளிட்ட வீரர்கள் பவர் பிளேல ரன்கள் சேர்க்க முடியாம தடுமாறி வந்துட்டு இருந்தாங்க. இதன் காரணமா csk அணி தொடர் தோல்விகளை தழுவிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில csk அணியில இடம்பெற்றிருந்த வன்ஷிபேடி அப்படின்ற வீரருக்கு காயம் ஏற்பட்டதை அடுத்து மாற்று வீரரா உர்வில் பட்டேல் அப்படின்ற இருபத்தி ஆறு வயது வீரரை csk அணி ஏலத்துல எடுத்திருந்தாங்க. உர்வில் பட்டேல் ஏற்கனவே குஜராத் அணிக்காக தேர்வு செய்யப்பட்டு இருந்தாலும் அவருக்கு வாய்ப்பு கடந்த சீசன்கள்ல கொடுக்கப்படல. இவர் சையத் முஷ்டாக் அலி தொடர்ல இருபத்தி எட்டு பந்துகள்ல சதம் அடிச்சு அசத்தி இருந்தாரு. இந்த சூழ்நிலையில ஐபிஎல் மெகா ஏலத்துல உர்வில் பட்டேல் எந்த அணியாலையும் எடுக்கப்படல. இந்த தருணத்துல மாற்று வீரரா csk அணி உர்வில் பட்டேல ஒப்பந்தம் செஞ்சிருந்தாங்க. அதோட கே கே ஆர் அணிக்கு எதிராக முதல் போட்டியிலேயே களம் இறக்கியும் இருந்தாங்க. உர்வில் பட்டேல் பேட்டிங்கை பார்த்த ரசிகர்கள் மிரண்டு போயிட்டாங்க. இப்படி ஒரு பிளேயரை இவ்வளவு நாளா ஏன் எந்த அணியும் எடுக்காம இருந்தாங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகளையும் கேட்டு வராங்க. csk அணியோட இளம் நட்சத்திர வீரர் ஆயுஷ் மாத்ரே ஆட்டத்தோட ரெண்டாவது பந்திலேயே பெவிலியன் நோக்கி திரும்பிட்டாரு. இதனையடுத்து மூன்றாவது பந்தை எதிர்கொண்ட உர்வில் பட்டேல் ரன் எதுவும் அடிக்கல. இருந்தாலும் ஆட்டத்தோட நான்காவது பந்தை அபாரமா சிக்ஸர் அடிச்சு அசத்தி இருந்தாரு. இதே மாதிரி மொயின் அலி வீசிய பந்துலையுமே Urvil Patel sixer boundary sixer அப்படின்னு அடிச்சு மிரள வச்சாரு. தாம் எதிர்கொண்ட முதல் ஆறு பந்திலேயே உர்வில் பட்டேல் மூன்று சிக்ஸர் ஒரு பவுண்டரி அடிச்சிருந்தாரு. இதனால csk அணியோட ஸ்கோர் ராக்கெட் வேகத்துல உயர்ந்துருச்சு. தொடர்ந்து அதிரடி காட்ட முயன்ற உர்வில் பட்டேல் கேட்ச் அவுட் ஆனாரு. பதினோரு பந்துகளை எதிர்கொண்டு உர்வில் பட்டேல் முப்பத்தி ஒரு ரன்கள் சேர்த்திருந்தாரு. இதுல ஒரு பவுண்டரி நாலு சிக்ஸர்களோட இருநூத்தி ஐம்பத்தோரு ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி இருந்தாரு உர்வில் பட்டேல். போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் உர்வில் பட்டேல பாராட்டி தள்ளிட்டாராம் தல dhoni. அதோட உங்களை ஏன் நான் எடுக்காம போனேன் அப்படின்னு எனக்கே தெரியல, அதுக்காக என்ன நீங்க மன்னிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் dhoni பேசியிருக்கிறதா csk வட்டாரங்கள் தெரிவிக்குது. அதோட இனிமே csk அணியில இளம் வீரர்களுக்கு தான் வாய்ப்பு அப்படின்ற மாதிரி dhoni சொன்னதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இவங்கள அன்கேப்டு வீரர்களா அடிப்படை விலையோட இருக்கக்கூடியவங்களை csk அணி தக்க வைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்கள நீக்கிட்டாங்க அப்படின்னா ஏலத்துக்கு அதிக தொகை கிடைக்காது. அதே சமயம் அவங்க ஏற்கனவே ஒரு வருஷம் csk அணியோட பயணிச்சிருக்கிறதுனால csk அணியில என்ன பலம் பலவீனம் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால அவங்களை இன்னும் ஒரு வருஷம் பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு. அதிக சம்பளம் உடைய மற்ற வீரர்கள் நிச்சயமா ஏலத்துக்கு முன்னாடி நீக்கப்படுவாங்க அப்படின்னு csk வட்டாரம் தெரிவிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் ஏலத்தின் போது csk அணி நிச்சயமா அதிக தொகையோட தான் ஏலத்துல பங்கேற்பாங்க. அதை வச்சு சிறந்த வீரர்களை வாங்கவும் முயற்சி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளிவந்திருக்கு. நன்றி, வணக்கம்.